அனைவருக்கும் வணக்கம். எமது பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள முன்னாள் மாணவரும் இம்மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு கிருபாகரன் அவர்களை என் பள்ளியின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். வருக ஐயா.
இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்க முன்னாடி கலெக்டரா நிக்கிறேன். இன்னைக்கு நான் முன்னாடி கலெக்டரா நிக்கிறதுக்கு காரணமே என்னுடைய ஆசிரியரும் என்னுடைய நண்பர்களும் தான். என் பள்ளி நாளில் நடந்த சம்பவத்தை நான் நினைத்து பார்க்கிறேன். அந்த நாளில் நடந்த சம்பவம் என்னன்னா, ஏ ரமேஷ், எங்கடா கிருபாவை காணா? என்ன ஆடா அவன் பத்து பதினஞ்சு நாள் அவன் ஆளே காணா. அவனை வீட்டுல போய் பாப்போமாடா? ஆமாண்டா, நீ சொன்ன மாதிரி அவனை பத்து பதினஞ்சு நாள் ஆளையே காணோம். நம்ம போய் சாயந்தரம் பார்த்துட்டு வருவோம்டா. அங்கிள், கிருபாவோட ஃப்ரெண்ட்ஸு, ஏன் ஏன் அங்கிள் அவனை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டேங்கிறீங்க? அவனை ஸ்கூலுக்கு அனுப்புங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள். யார் யா என்ன வேணும்? என் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது. எதுக்கு குடும்பத்துக்கு இரநூறுபா கொண்டு வருவான். ஸ்கூலுக்கு போனால் அந்த இரநூறுபா கிடைக்குமா? அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறதை விட வேலைக்கு அனுப்புனாதான் லாபம். அப்பதான் எங்க குடும்பத்தால வயிறார சாப்பிட முடியும். ஸ்கூலுக்கு வாங்க போங்கலாம் இந்த பக்கம் வராதீங்க. நீ ரமேஷ், நீ பேச நீ பேசுறா. அவர் தான் அனுப்ப மாட்டேங்கிறேன்னு சொல்றாருலடா, நீ பேசுறா. அவனை ஸ்கூலுக்கு அனுப்புங்க அங்கிள். ஏன் அங்கிள் அவனை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டேங்கிறீங்க? அவன் படிச்சா நல்லா பெரிய ஆளா வருவான் அங்கிள். இவ்வளோ தூரம் நீங்க கெஞ்சி கேட்கனால என் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறேன். Thanks uncle, அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டீங்க. இப்படிதான் என்னை ஸ்கூலுக்கு அனுப்பாம இருந்தாங்க. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸு அப்பா அம்மாட்ட பேசி திரும்பி என்னை ஸ்கூலுக்கு வர வச்சாங்க. அதனால தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி கலெக்டரா நிற்கிறேன். அதனால ஸ்கூலுக்கு போகிறத மட்டும் யாரும் நிப்பாட்டாதீங்க. பேரண்ட்ஸ், உங்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புங்க. நாளைக்கு அவன் சமூகத்துக்கு உதவி பண்ணுற நல்ல பிள்ளையா வருவான். இந்த ஸ்கூலில் படித்தேன் அப்படிங்கிறத நினைக்கிறத நான் பெருமையாக நினைக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ரமேஷ் அண்ட் அசோக்கை நான் இந்த நேரத்தில் thanks பண்ணிக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக என் உரையை கேட்டதுக்கு நன்றி.
நன்றி ஐயா. தங்களின் இந்த விரிவான உரைக்கு இப்பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எம் மாணவிகளுக்கு இது ஒரு முத்தாய்ப்பாகவும் ஒரு உத்வேகமாகவும் இருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். நன்றி ஐயா.
Thank you.